நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நான் செந்தில் பாலாஜி மாமா, சௌக்கியமா? எப்படி இருக்கிறீங்க? என்ன கொஞ்ச நாளா ஆளை காணோம். ஓ, உச்ச நீதிமன்றத்துல போய் மண்டி போட்டு மடிப்பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தீங்களா? உச்ச நீதிமன்றத்துல என்னமோ கேட்டாங்களாமே, உனக்கு ஜாமீன் முக்கியமா இல்ல அமைச்சர் பதவி முக்கியமானு கேட்டாங்களாமே. சரி சரி சரி, என்ன திடீர்னு பொசுக்குன்னு ரோசப்பட்டு ட்வீட்லாம் போட்டு வச்சிருக்கிறீங்க? என்ன கதை உங்க கதை? கொஞ்ச நாளா ஆலயம் காணோம். விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். என்ன விஷயம்னாக்க, நேத்து மத்திய அமைச்சர் ஒருவர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில என்ன சொல்லிட்டாருனாக்க, தமிழ்நாட்டுல தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால்தான் நாங்கள் நிதி ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த விஷயம் தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு வந்த நம்ம செந்தில் பாலாஜி மாமா ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு, ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னாக்க, இந்த மத்திய அரசு நிதி ஒதுக்க மாட்டேன்னு சொல்லுது, தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினாதான் நிதி கொடுப்பேன்னு சொல்லுது, இதை கூட விமர்சிக்காம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதுங்கு குழியில பதுங்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமா வந்து ட்வீட் போட்டிருந்தாரு. நான் மாம்சே, கடந்த கால வரலாறுலாம் மறந்துட்டீங்களா என்ன? நான் சொல்லவா, 2020 மத்திய அரசு தேசிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தும் போது நாங்கள் அதை பின்பற்ற மாட்டோம், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்த தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாதுன்னு அறிவித்தவர் இந்த பச்சை தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது உங்களுக்கு தெரியுமா? அறிஞர் அண்ணா வழியில, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, புரட்சி தலைவி ஜெயலலிதா வழியில தான் நாங்களும் நடப்போம், அவர்கள் கடைபிடித்த கொள்கையில தான் நாங்களும் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு அப்பவே தேசிய கல்விக் கொள்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏத்துக்கல, அறிவிப்பும் வெளியிட்டுட்டாரு. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா மாம்சே? அது மட்டும் இல்ல மாம்சே, இன்னொரு விஷயம் இருக்குது, உனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல மாம்சே. ஏன்னா அப்பெல்லாம் உன்னை வந்து உச்சா போக வச்சு தூக்கிட்டு போய் ஜெயில வச்சு நல்லா குமுறு கஞ்சி காசுனாங்க மாம்சு. அதனால இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. என்ன தெரியுமா, 28/8/2024, அதாவது போன வருஷம், இன்னும் ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டாரு. அது தெரியுமா மாம்சு? ஏன்னா உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா உன்னை ஜெயில களி தின்னுகிட்டு இருந்தா நீ என்ன தெரியுமா அறிக்கை விட்டாரு? கல்விக்காக தொகையை மத்திய அரசு கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்கிறாரு. நீங்க இன்னைக்குதான் கத்துறீங்க. எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கே கோரிக்கை வச்சுட்டாரு, அன்னைக்கே கண்டிச்சு அறிக்கை விட்டுட்டாரு. அதெல்லாம் உங்களுக்கு எங்க மாம்சு தெரிய போகுது? நான் மாம்சு நீ போ, உன்னை மூத்திரம் நீ என்னைக்கு பேஞ்சியோ, என்னைக்கு பயத்துல உச்சா போனையோ அன்னைக்கே உன் பவரே போயிடுச்சு மாம்சு. சரியா? அதனால இதை பத்திலாம் நீ கவலைப்பட வேண்டாம். எடப்பாடி பழனிசாமியை வந்து பதுங்கு குழின்னு சொன்னீங்கல்ல, அப்போ உன் தம்பி ஒரு 2 வருஷமா காணுமே, எங்க மாம்சு? சின்ன மாமா எங்க காணோம்? 2 வருஷமா சின்ன மாமனை எங்க ஒளிச்சு வச்சிருக்கிற நீ? ஆட்கொணர்வு ஒரு மனு தாக்கல் பண்ணலாமா? சொல்லுங்க மாமு, சின்ன மாமனை எங்க ஒளிச்சு வச்சிருக்கிற? எதுக்கு ஒளிச்சு வச்சிருக்கிற 2 வருஷமா? சரி மாம்சு, உன்னை ஜெயிலுக்குள்ள எதுக்கு தூக்கிட்டு போய் வச்சு கும்பிடுறாங்க? ஓ, அந்த டிரைவருக்கு கண்டக்டருக்கு பதவி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அப்பாவி ஏழை எளியங்கள்ட்ட இருந்து ஆளுக்கு 2 லட்சம் 3 லட்சம் பணம் வாங்கணும்ல, அந்த லஞ்ச பணம், அதுக்காக தானே கூட்டு போய் வச்சு கும்பிடுறாங்க. அதை கூட விடு மாம்சு, மன்னிச்சிடலாம். ஆனா அந்த குடிகார பயலுக, ஒரு சாதாரண குடிமகன், ஒரு சாதாரண ஏழை எளியவன் இருந்து பாக்கெட்ல இருந்து 10 ரூபா திருடி வயிறு வளர்த்திய மாம்சு, அதுக்காகவே உன்னை கூட்டிட்டு போய் நல்லா குமுறு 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 குமுறலாம். சரியா மாம்சு? அதனால தேசிய கல்விக் கொள்கையில என்றைக்குமே அதிமுக சமரசம் செய்து கொள்ளாது. தமிழக நலன்ல என்றைக்குமே அதிமுக சமரசம் செய்து கொள்ளாது. இந்தி திணிப்புல என்றைக்குமே அதிமுக சமரசம் செய்து கொள்ளாது. நீங்க வேணா இங்க இருந்து கருணாநிதி டெல்லிக்கு போயிட்டு எப்படி சர்க்காரியா கமிஷனுக்காக இந்திரா காந்தி காலில் போய் விழுந்தாங்களோ அந்த மாதிரி விழக்கூடிய ஆட்கள் அதிமுக தலைவர்கள் கிடையாது மாம்சு. அதை நீ தெரிஞ்சுக்கணும் மாம்சே. அந்த கடந்த கால வரலாறுலாம் நீ தெரிஞ்சுக்கணும், சரியா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2020 தேசிய கல்விக் கொள்கையை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு அறிவிப்பு வெளியிட்டாரு. அது மட்டும் இல்லாம 4 மாசத்துக்கு முன்னாடியே நிதி தராததை கண்டித்து அறிக்கையை விட்டுட்டாரு. அப்பெல்லாம் நீ ஜெயில களி தின்னுட்டு கிடந்த. இந்த வரலாறுலாம் உனக்கு தெரியாது மாம்சு. அது மட்டும் இல்ல, பதுங்கு குழியில பதுங்க வேண்டிய அவசியம் எடப்பாடி பழனிசாமி இல்ல. ஏன்னா அவர் சட்டமன்றத்துல கர்ஜனையோடு போட்டு உங்களை பொல பொலன்னு பொழந்தாரே மாம்சு. அதெல்லாம் பாத்தீங்களா நீங்க? எங்க மாம்சு அந்த வீடியோ வெளியே விட்டாதான் உங்க ஆட்சி டப்பா டான்ஸ் ஆயிடுமே. சரி, அதை விடுங்க. உன் தம்பியை மட்டும் சீக்கிரம் வந்து சரண்டர் ஆக சொல்லுங்க. அவரை எந்த பதுங்கு குழிக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிறீங்கன்னு மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. நீதிமன்றத்தாலே கண்டுபிடிக்க முடியலையாமே, காவல்துறையாலே கண்டுபிடிக்க முடியலையாமே, சிபிஐ இன்னும் ஸ்பெஷல் ஸ்குவாட் எல்லாம் வர வைக்கலாமா? எஸ்பிஜி பிரதமருக்கு பாதுகாப்பு கூடிய எஸ்பிஜியை வச்சு உள்ள தேடலாமா? உன் தம்பி அசோக் குமார் எங்கன்னு போடா, போய் முதல்ல உன் தம்பி அசோக் குமார் எங்க இருக்கான்னு போய் கண்டுபிடிச்சு முதல்ல நீதிமன்றத்துல சரண்டர் பண்ணு. ஊழல் பெருச்சாளிகளா நீங்களா ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு கைதுக்கு பயந்து டவுசர்ல உச்சா போன பையன் நீ எடப்பாடி பழனிசாமி பத்தி பேசுறியா? போய் உன் தம்பியை முதல்ல சரண்டர் பண்ண சொல்லு. உன் பதவியே இன்னைக்கே நாளைக்குன்னு டப்பா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. நீ என்னைக்கு உன்னை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போய் திரும்ப போடுவானுங்கன்னு தெரியல, என்னைக்கு உன்னை தூக்கிட்டு போய் குமுறுகஞ்சி காசுவானுங்கன்னு தெரியல. நீ எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டிக்கிறியா? என்னடா கூத்து இது மாம்சே? வரட்டா மாம்சே? அது மட்டும் இல்ல மாம்சே, மீண்டும் சொல்றோம், தமிழக நலனுக்காக என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சமரசம் செய்து கொள்ளவே கொள்ளாது. சரிங்களா? நீங்க வேணா 10 கட்சி மாறி போலாம், நீங்க வேணா எல்லா இடத்துலயும் போய் கண்ட இடத்தெல்லாம் போய் வாய வைக்கலாம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் ஒருபோதும் அந்த வேலையை பார்க்க மாட்டாங்க. நீ வேணா கண்டதுல வாய வச்சுட்டு கடை, இன்னும் கூடிய சீக்கிரத்துல, இன்னும் கொஞ்ச நாள் தான் உன்னுடைய நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது. சீக்கிரம் சிறை போவது உறுதி. தயாராகிக்க. டயப்பர் வேணா வாங்கி தரோம், டயப்பர் வேணா வச்சுக்கிட்டு இருந்தா வச்சுங்க. மீண்டும் அரெஸ்ட் பண்ணும் போது திரும்பவும் உச்சா போய் சீச்சி கப்பு. அப்புறம் அந்த ஜீப்பெல்லாம் நாரடிச்சு அப்புறம் அதை வேற கழுவுறதுக்கு அதுக்கெல்லாம் செலவுக்கெல்லாம் அரசுக்கு வந்து சுமை ஏற்படுத்தாதீங்க. அதனால ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு டயப்பர் ஒண்ணு வாங்கி வச்சுக்கிங்க. அரெஸ்ட் பண்ணும் போது சுச்சா போகாம பத்திரமா இருந்துங்க. சரிங்க மாமா? வட்டா மாமா? நன்றி மாமா.